Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்டேட்டான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மூலியமாக அவங்களே பயன்பெற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து எஸ் லெட்டர் மாதிரி இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா தாமரை ஷேப்பில் இருக்கும். கீழே வந்து 3 செயின் தொங்கி நான் கீழே வந்து பால் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரெண்ட். நம்ம எந்த ப்ரைஸ் எடுத்துக்கிட்டாலுமே அதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. எந்த தோடு வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் முட்டை ஷேப்பில் இருக்கும். ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோனும் பிங்க் கலர் ஸ்டோன் வச்சுருக்கோம். ஒரு சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாம் வேர் பண்ணால் எப்படி இருக்கும், அவ்வளோ லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்களாம் அழகாக லுக் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 rupees plus shipping charge friends. தமிழ்நாடாக இருந்தால் 60, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100. பிடிச்சிருந்தா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து பீகாக் மாடலில் இருக்கும். கீழே வந்து செயின் தொங்கின மாதிரி வச்சு ஒரு ஸ்டோன் வச்சுருக்கோம். மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே 3 ஸ்டோன் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். தமிழ்நாடு இருந்தால் 60, அதர் ஸ்டேட்டாக தான் 100 ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா பீகாக் மாடல் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தோகை விரிச்ச மாதிரி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து மயில் தோகை மாதிரி வச்சுருக்கோம். நடுவில் வந்து எஸ் லெட்டரில் மாதிரி சொல்ல முடியாது, ஆறுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா 2 செயின் தொங்கும். ரெண்டுலேயுமே ஸ்டோன் வச்சுருக்கோம். அந்த ஆறு ஷேப்பில் இருக்கிறதுலையும் ஸ்டோன் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பிடிச்சிச்சா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அவ்வளோ லுக் வைஸ் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோன் இருக்கும் பாருங்கள். இதுலேயும் 2 ஸ்டோன் இருக்கும், இதுலேயுமே 2 ஸ்டோன் இருக்கும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பீகாக் மாடல். நடுவில் பார்த்தீங்கன்னா பீகாக் மாடலில் இருக்கும், தோகை வச்ச மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா டபுள் செயின் தொங்கும். மேலே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பிங்க் கலர் ஸ்டோனும் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நாங்களே சொல்லிடுவோம் ஸ்க்ரூ டைப்னா ஸ்க்ரூ டைப்னு சொல்லுவோம், இல்லைன்னா கொக்கி டைப்னா கொக்கி டைப்னு சொல்லிடுவோம். பிடிச்சிருச்சா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா தாமரை லோட்டஸ் மாடலில் இருக்கும். கீழே வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா 3 செயின் தொங்கும். 3 செயின்லையுமே கீழே பால் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150, 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். பிடிச்சிச்சுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான், பார்த்துக்கோங்க நீங்களே.
பிடிச்சினா கீழே இதில் வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில், அதே மாதிரி மாடலே கீழே வந்து செயின் வச்ச மாதிரி ரெண்டு செயின் தொங்கும். அதே மாதிரி pink colour stone, white colour stone தான் மேலே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 plus shipping charge. Tamil Nadu இருந்தால் 60, அதர் ஸ்டேட் இருந்தால் 100. அதை விட இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சூப்பராக இருக்கும். ஆனால் அது என்ன சின்ன பிள்ளைங்க வேர் பண்ணுறது, இதுக்கு பெரியவங்களும் வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மாடல் பிடிச்சிச்சின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், பீகாக் மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பீகாக் வந்திருக்கும், சைடில் வந்து இலை மாதிரி வச்சு ஷேப்பில் வந்துருக்கும். கீழே வந்து கொடை ஜிமிக்கி மூணு லேயரில் pink colour, white colour, pink colour. கீழே பார்த்தீங்கன்னா செயின் தொங்குற மாதிரி தொங்கி அடியில் வந்து அதுலேயும் ஸ்டோன் வச்சுருக்கோம் friends. Pink colour stone, white colour stone. கண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா க்ரீன் பிங்க் கலர் ஸ்டோன் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 300 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் வேர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். பயப்படே தேவையில்ல, ஸ்டோன் எல்லாமே உழுவாது ஃப்ரெண்ட்ஸ். லாக் டைப் எல்லாமே. பிடிச்சிச்சின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டிங்கன்னா வளையத்தோடு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க வளையத்தோடு காட்டுங்க, வளையத்தோடு காட்டுங்கன்னு சொன்னீங்க. இது வந்து வளையத்தோட டைப்பு. இதோட வளையத்தோடு வந்து பார்த்திங்கன்னா லாக் டைப்பு. இப்படி இந்த டைப்பில் இருக்கும். நிறையா வளையல் வந்து வளையத்தோடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து லாக் டைப் வந்து மேலே தூக்குற மாதிரி இந்த லாக் டைப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 90 rupees plus shipping charge, 90 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கீழே தர வாட்ஸ்அப் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் வளையத்தோடு. உங்கள் வளையத்தோடு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறையா நிறையா காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் பண்ணுவோம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த கோபுர ஷேப்பில் இருக்க தோட ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா லீஃப் பூ வச்ச மாதிரி இருக்கும். கீழே வந்து ரெண்டு இலை வச்ச மாதிரி இருக்கும். கீழே வந்து செயின் தொங்கி ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து இலை ஷேப்பில் இருக்கிறதுல வந்து க்ரீன் கலர் ஸ்டோனு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூவில் இருக்கிறது க்ரீன் கலர் ஸ்டோனு. கீழே இலைய மாதிரி இருக்கிறது வந்து பிங்க் கலர் ஸ்டோனு. சுற்றிலும் கோபுர ஷேப்பில் இருக்கிறது வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200, 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்லேன், தமிழ்நாடு இருந்தால் 60, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிச்சுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயரிங்ஸ் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டோன் வச்சுருக்கோம், பெரிய ஸ்டோனாக. சுற்றிலும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் சுற்றிலும் வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இது ஜிம்கி மாடலில், ஜிம்காஸ் மாடலில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செயின் தொங்கி அதில் ஸ்டோன் வச்சுருக்கோம். ஜிம்காஸில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சுருக்கோம். ஸ்டோன்லாம் விழுவே விழாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன் மட்டும்தான். அதெல்லாம் ஸ்க்ரூ டைப் மட்டும்தான் எல்லாமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 plus shipping charge friends. பிடிச்சிச்சுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் பண்ணுவோம், உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கலெக்ஷன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் போதாது, உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி அப்டேட் ஆன நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you, thank you so much friends.